உதயநிதி ஸ்டால் அன்னைக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்கன்னா வாயிலிருந்து கெட் அவுட் மோடின்னு நீ சொல்லி பாரு நீ சொல்லி பாரு நீ சொல்லிப்பார் இல்லை இல்ல எங்க அப்பா முதலமைச்சர் எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர் நீ சொல்லி பாருறா பார்க்கலாம் நீ சொல்லிப்பார் நான் சொல்றேன் நீ சொல்லிப்பார் வாயிலிருந்து எங்களுடைய உலகத் தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர் அப்பா முதலமைச்சர் எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர் நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்ற பாக்கலாம் சொல்லு நீ மந்திரத்து கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடினு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ் ஒட்டிட்டு வரேன் நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசும் உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்து குட்டி நீ கத்து காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேலே வந்தா இப்படி பாக்குற ஆள் நீ சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சன் உன் மேல விழுவும் அப்படிப்பட்ட ஆள் நீ மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேலே சூரியன் இருந்து உள்ளூர உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கு